இந்த ஐ வாஷும் இந்த பயிற்சியும் சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய கண்கள்ல இருக்கக்கூடிய ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ எல்லாருக்குமே, அதாவது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஸ்கிரீன் டைம் பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மொபைல் யூஸ் பண்றதா இருக்கட்டும், லேப்டாப் பயன்படுத்துறதா இருக்கட்டும், இல்ல கம்ப்யூட்டர்ல அதிக நேரம் வந்து ஒர்க் பண்றதா இருக்கட்டும், டிவி பாக்குறதா இருக்கட்டும், டேப் யூஸ் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நமக்கே தெரியாம நம்ம ஸ்கிரீன் டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுதான் உண்மை. இந்த ஸ்கிரீன் டைம் இன்க்ரீஸ் ஆனதுனால முன்னாடி எல்லாம் நம்ம உடலால உழைக்கும் போது உடல் டயர்ட் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கண்களை அதிக நேரம் ஸ்கிரீனுக்கு பயன்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கண்கள் பாத்தீங்கன்னா டயர்ட் ஆகுது. முக்கியமா நிறைய பேருக்கு இதனால கண்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கும். அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, தலைவலி, கண் வலி, கண் எரிச்சல், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இதனால சந்திக்க நேரிடும். குறிப்பா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பேபி ஸ்லீப்ங்கிறதே வந்து கிடைக்காது. அடிக்கடி எந்திரிக்கிறது, தூங்குறது, நல்ல ஒரு தூக்கம் வராதது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தான். ஸோ நான் இப்போ சொன்ன லாங் சைட், ஷார்ட் சைட், அப்புறம் பாத்தீங்கன்னா கண் எரிச்சல், தூக்கம் இல்லாம இருக்கிறது, தலைவலி, இந்த மாதிரி கண்கள்னால வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஜஸ்ட் நீங்க கண்களை wash பண்ணாலே போதும். ஸோ நான் இந்த வீடியோல சொல்லக்கூடிய இந்த ஐ வாஷும் அது கூடவே பாத்தீங்கன்னா இந்த வீடியோவின் கடைசியில ஒரு சின்ன ஒரு ஒர்க் அவுட்டும் சொல்லி கொடுக்குறேன், அதாவது கண்களுக்கான ஒர்க் அவுட். ஸோ நீங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த கண்களை கழுவுறதுக்கு இந்த ஐ wash கப்பை தான் நம்ம வந்து பயன்படுத்த போறோம். ஸோ இந்த ஐ wash கப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப சீப்பு. நீங்க வந்து ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா எங்க பர்ச்சேஸ் பண்றதுங்கிறது நான் இந்த வீடியோவின் கடைசியில உங்களுக்கு சொல்றேன். ஸோ அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய வர்மா கிளினிக்ல கிடைக்கும், இல்ல நாட்டு மருந்து கடையில கூட இந்த ஐ wash கப் வந்து அவைலபிளா இருக்கும். ஸோ நீங்க அங்க கூட வாங்கிக்கலாம். ஸோ இந்த கப்பை எப்படி நம்ம பயன்படுத்துறது, இது பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ங்கிறது எல்லாமே இந்த வீடியோல பார்த்துடலாம். ஸோ இது wash பண்றதுக்கு வேற எதுவும் தேவையில்லை. இந்த கப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கிளீனான தண்ணி. ஸோ அதுல தூசி இருக்கிறது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஒரு காட்டன் துணியில அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் அந்த ஐ wash கப். இது பாத்தீங்கன்னா நீங்க ஒன்னு வாங்கினாலும் போதும், இல்ல வந்து ரெண்டு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்ல ஒன்னு வாங்கினா நீங்க மாத்தி மாத்தி பண்றது மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஸோ ஒன்னு நீங்க வாங்கினாலும் ஓகே, இல்ல ரெண்டா வாங்கினாலும் ஓகே. இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா ரெண்டெண்ணம் சேர்ந்து தான் வருது. இதனுடைய ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப சீப்பு தான். அது மட்டும் இல்லாம இது ஒரு குவாலிட்டியான ஒரு ஐ wash கப். ஸோ இதனுடைய விலை, அது மட்டும் இல்லாம இதை எங்க பர்ச்சேஸ் பண்றதுங்கிறதெல்லாம் நான் லாஸ்ட் இந்த வீடியோல சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த ஐ wash கப்ல வந்து நம்ம நார்மல் வாட்டரை வந்து ஃபில் பண்ண போறோம்.
இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நான் ரெண்டுலையுமே வந்து ஃபில் பண்றேன். உங்ககிட்ட ஒண்ணு இருக்குது, இல்ல நீங்க ஒண்ணு தான் வாங்குனீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒன்னை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கண்ணுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியை மாத்திட்டு வேற தண்ணி வந்து ஃபில் பண்ணிட்டு அடுத்த கண்ணுக்கு நீங்க வந்து பயன்படுத்தணும். இது பயன்படுத்துறதுனால நம்மளுடைய கண்கள்ல இருக்கக்கூடிய தூசிகள் பாத்தீங்கன்னா வெளியில வரும். இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுல இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் குளிர்ச்சி அடைஞ்சு நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும். பட் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கண்கள் இந்த தண்ணியில இருக்கக்கூடிய சத்துக்களை அது எடுத்துக்கும். அதுதான் இதுல உண்மையான ஒரு விஷயம். ஸோ இதுக்கு உள்ள இன்னும் பல அர்த்தங்கள் இருக்கு. நம்ம அதை சொன்னா வீடியோ வந்து பெருசா போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய கண்களை வந்து wash பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சம் சேஃப் ஆகிக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கப்பை இந்த மாதிரி கமத்திட்டு உங்களுடைய கண்களை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கண்களை ரொட்டேட் பண்ணிக்கோங்க கிளாக் வைஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ், அப்புறம் கிளாக் வைஸ். இந்த மாதிரி கிளாக் வைஸ்ல ஒரு த்ரீ டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸ்ல ஒரு த்ரீ டைம்ஸ், இல்ல அதை ஃபைவ் டைம்ஸ் கூட நீங்க பண்ணலாம். உங்களால முடிஞ்ச அளவு நீங்க வந்து பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொட்டேட் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க பிளிங்க் பண்ணிக்கோங்க. ஒரு டென் டைம்ஸ் வந்து பிளிங்க் பண்ணிக்கோங்க கண்ணை. அதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்த முடியுங்கிறவங்க கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்து சுத்திக்கோங்க கண்ணை. அப்படி கண்ணை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு என்னால ரொட்டேட் பண்ண முடியலைங்கிறவங்க பிளிங்க் பண்ணிக்கோங்க. ஒரு டென் டைம்ஸ் வந்து பிளிங்க் பண்ணிக்கோங்க. இந்த ஐ வாஷை நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணதுமே நல்ல ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சியை ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாம முதல் வாஷ்லேயே பார்வையிலையும் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். ஸோ இந்த ஐ wash நம்ம எப்பெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற கொஸ்டின் உங்ககிட்ட இருக்குதுன்னா, காலமே பண்ணலாம், மத்தியானம் பண்ணலாம், ஈவினிங் பண்ணலாம். டெய்லி ஒரு டூ டைம்ஸ் இதை நீங்க செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சிஸ்டத்துல அதிக நேரம் வந்து ஒர்க் பண்றவங்க, அதிக நேரம் படிக்கிறவங்க, இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஃபேஸ் wash பண்ணும்போது இந்த கண்களையும் நீங்க இதை பயன்படுத்தி wash பண்ணீங்கன்னா இன்னும் நல்ல புத்துணர்ச்சியா இருக்கும். அப்போதான் நீங்க ஃப்ரெஷ்ஷா அந்த ஒர்க்ல இருக்கிறது மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். இன்னும் நிறைய நேரம் உங்களால உட்கார்ந்து ஒர்க் பண்ண முடியும். இன்னும் நிறைய நேரம் உட்கார்ந்து உங்களால படிக்க முடியும். இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா ஐ டாக்டர்ஸ், வர்மா தெரபிஸ்ட், அப்புறம் பாத்தீங்கன்னா யோகா குருஸ், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ இதனுடைய விலை பாத்தீங்கன்னா ரொம்ப சீப் தான், ஒரு நூற்றி தொண்ணூறு ரூபாய், அதாவது ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ருபீஸ் மட்டும் தான். இதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம அதிக நேரம் டிஜிட்டல் ஸ்கிரீனை வந்து பயன்படுத்துறதுனால நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து ஒரு ஸ்கிரீனை பார்த்துட்டு இருக்கிறோம்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து லாங்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஏதோ ஒரு ப்ராடக்டை வந்து நீங்க ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து அதை அப்படியே முறைச்சு பாருங்க.
பார்த்துட்டு மறுபடியும் உங்க ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து உங்களுடைய கண்களை அடிக்கடி உங்களால முடிஞ்ச நேரத்துல பிளிங்க் பண்ணிக்கோங்க. இப்படி பிளிங்க் பண்றதுனாலே உங்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகள் வந்து தீரும். நார்மலா பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த கண்களை அடிக்கடி இப்படி நல்லா சிமிட்டணும். இப்போ வந்து நிறைய ஸ்கிரீன் யூஸ் பண்றதுனால என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா அப்படி பார்த்துட்டோம்னா அப்படியே பார்த்துட்டு இருக்கிறோம். கண்களை எப்போவாவது ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி பிளிங்க் பண்றது. நான் இப்ப சொல்லிக் கொடுக்க போறது ஒரு நல்ல எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸை காலை, மாலை, மத்தியானம் இல்ல ஈவினிங் எப்போல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் நீங்க வந்து பண்ணலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டென் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து ஸ்பீடா வந்து பிளிங்க் பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறம் கண்களை மூடி அப்படியே ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆயிக்கோங்க. நார்மலான மூச்சுல உங்க மூச்சை வந்து கவனிச்சுட்டு அப்படியே உட்காருங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவா ஓபன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களால எப்பெல்லாம் முடியுதோ அந்த டைம் எல்லாம் செய்யுங்க. இந்த ஐ வாஷும் இந்த பயிற்சியும் சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய கண்கள்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நிறைய பேர் வந்து பேப்பர் படிக்கிறதுக்கெல்லாம் கண்ணாடி போட்டு படிக்கிறாங்க. ஸோ அதுல இருந்தெல்லாம் நீங்க வந்து தப்பிச்சு வெளில வந்துடலாம். நார்மலா உங்க கண்ணை வச்சு படிச்சிடலாம். இன்னும் பாத்தீங்கன்னா கண்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ், உங்க கூட ஒர்க் பண்றவங்க எல்லாருக்குமே வந்து இதை ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த ப்ராடக்டுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.